வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இன்றைய கேள்வி, இப்போ நம்ம டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி பற்றி விரிவாக பேசிட்டு வரோம் இல்லையா? பொதுவாகவே ஜாதகத்தில் வந்து ஒருவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை கணிச்சிட முடியுமா?
அதில் வந்து நீங்கள் ஜாதகத்தில் நம்ம வந்து வழிகாட்டுதலுக்காக ஒரு ஜாதகத்தை பயன்படுத்தி நம்ம எடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் விதிகள் மட்டும்தான். விதிகள்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது தலையெழுத்து கிடையாது, அது வந்து டூஸ் அண்ட் டோன்ஸ்க்கான விதிகள் தான்.
ம் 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 ஓகே.
ஒன்று, நமக்கு நம்மளோட ஜாதகத்தில் நம்மளால் அதிகபட்சம் கணிக்க முடியறது என்னென்னலாம் கணிக்க முடியும்னா நமக்கான வரையறை என்னன்றதை கணிச்சிட முடியும், நமக்கான லிமிட் என்ன அப்படின்றத நம்மளால கணிச்சிட முடியும், நமக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு கணிக்க முடியும்.
ம் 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 ம்
இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்து கூடவோ பன்னிரெண்டாம் பாவத்து கூடவோ பல கிரகங்கள் இருந்துச்சுன்னு வச்சுங்க. நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். சில பேத்துக்கு ஒரு கட்டத்துல நாலு கிரகம் இருக்கும், பார்த்துருப்பீங்க நீங்க, நிறைய பார்த்துருப்பீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
ஒரே கட்ட
இல்லை, நான் ஒரு சில பேருக்கு கேள்விப்பட்டிருக்கேன், ஒரே கட்டத்தில் எல்லா கிரகங்களும் இருக்கு.
ஏழு கிரகம் ஒரு கட்டத்துல, எட்டாவது கிரகம் மட்டும் இன்னொரு கட்டத்துல, அது அதெல்லாம் ரொம்ப ரேர்.
ஆமாம், தனியாக இருக்கும். ஆமாம்.
நான் என்ன சொல்றேன்னா ஒரே கட்டத்துல மூணு கிரகம் இருக்கிறது, நாலு கிரகம் இருக்கிறது, நிறைய ஜாதகத்துக்கு இருக்கும் அந்த மாதிரி.
ம் ம் ம்
அந்த மாதிரி இப்போ ஒரு சிலருக்கு நாலாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்து கூட அந்த வீட்டுல நாலு க நாலு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப எல்லா கர்மாவும் இருக்கு அந்த பாவத்தோட சம்மந்தப்பட்டுச்சுன்னு அர்த்தம். இப்போ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் ரொம்ப அதிகம்.
ம்
எப்படி எந்த விஷயத்து விதத்துல ஆப்ஷன்ஸ் அதிகம்னா எல்லா துறையில இருந்தும் அவங்களுக்கு வரன் தேடினா கிடைக்கும்.
ம் ஓகே.
அவங்களுக்கு எல்லை கிடையாது, அவங்களுக்கு லிமிட் கிடையாது.
ம் ம் ம்
இந்த ஃபீல்டுல இருந்து தான் உங்களுக்கு வரன் தேடணும், இதுக்குள்ள தேடினாதான் உண்டு, இதை விட்டு வெளியே தேடினா உங்களுக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரி பிரச்சனை அவங்களுக்கு கிடையாது.
எதுவும் இல்லை. ஓகே.
அவங்களுக்கு நிறைய ஃபீல்ட்ல இருந்து வரன் தேடினா கிடைக்கும். நிறைய ஃபீல்டு, ஒரு பத்து பதினஞ்சு ஃபீல்டுக்கு மேல இருந்து அவங்களுக்கு வரன் தேடலாம்.
ம்
ஓகேங்களா?
ம் ம்
சில பேருக்கு பாத்தீங்கன்னா நாலாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்து கூட ஒரே ஒரு கர்மா தான் சம்மந்தப்பட்டிருக்கும், ரெண்டு கர்மா தான் சம்மந்தப்பட்டிருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்களுக்கு லிமிட்டே அவ்வளவுதான். அந்த ரெண்டு துறைக்குள்ள இருந்து தான் அவங்களால வரன் தேட முடியும்.
ம்
இப்போ சூரியன் கர்மா செவ்வாய் கர்மா மட்டும்தான் நாலு பன்னெண்டு கூட சம்மந்தப்பட்டிருக்குன்னா மெடிக்கல் ஃபீல்டு கூடவும் சிவில் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு மெக்கானிக்கல் ஃபீல்டுல இருந்து தான் அவங்களால வரன் தேட முடியும்.
பண்ண முடியும். ம்
அதாவது செவ்வாய் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு சூரியன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுல இருந்து மட்டும்தான் அவங்களால வரன் தேடிக்க முடியுமே ஒழிய அந்த ஃபீல்டை விட்டு வெளியில எனக்கு ஐடி ஃபீல்டு எனக்கு மாப்பிள்ளை வேணும்னு தேடினாங்கன்னா கிடைக்காது.
ம் ஓ
அப்போ இது வெறும் வரனுக்கு மட்டுமல்ல, நம்ம நம்மளுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சரி, நம்ம அப்பாவோட தொழிலுக்கும் அம்மாவோட தொழிலுக்கும் சரி, நம்மளோட தொழிலுக்கும் சரி, நம்மளோட வாழ்க்கைக்கும் சரி, எல்லாத்துக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது.
ம்
ரெஸ்ட்ரிக்ஷன்னா எப்படின்னா நீங்க வந்து ஜாதகத்தை என்னவா கற்பனை பண்ணிக்கலாம்னா ஒரு வீடு மாதிரி கற்பனை பண்ணிங்க.
ம்
இப்போ இப்போ இந்த வீடு வந்து இரண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு காம்பவுண்டோட சேர்த்தி, ஓகேங்களா?
ம் ம்
இப்போ நம்ம இங்க இதுல வந்து ஹாலில் வச்சு ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
நம்ம நினைச்சா ரூம்ல கூட மாத்திக்கலாம், இல்லை இந்த ரூம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நம்ம இந்த இப்போ நம்ம ஷூட் பண்ற இடத்த நம்மளால மாத்திக்கலாம். ஆனா எதுக்குள்ள நம்மளால மாத்திக்க முடியும்னா இந்த ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள நம்மளால நமக்கு வசதி படுற இடத்துல நம்மளால ஷூட்டிங் வச்சு வைக்க முடியும், நிகழ்ச்சி நடத்த முடியும், நமக்கு வேணுன்ற விஷயத்த பண்ணிக்க முடியும்.
மாற்ற முடியும் இந்த வீட்டுக்குள்ள. ஓகே. ம்
ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு நம்மளால வந்து நம்ம நம்மளுடைய வேலைகளை நம்மளால செய்ய முடியாது.
ம் ம் பண்ணுறேன்.
ஏன்னா அந்த வீட்டிற்குள் நுழைவதற்கான அனுமதி நமக்கு இல்லை.
நமக்கு இல்லை. ஓகே.
ம்.
அப்போ இப்போ இதை புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இதுதான் ஜாதகம்.
ம்.
ஸோ ஜாதகம் அனுமதிக்காத ஒரு விஷயத்தை நம்மால் செய்யவே முடியாது, நினைத்து கூட பார்க்க முடியாது. அதிகபட்சம் வேணா நினைச்சுக்கலாம், ஆனா செயல்படுத்த முடியாது.
ம். ம்.
அது நம்மளுடைய உத்தியோகம் தொழிலாக இருந்தாலும் சரி, நமக்கு வரக்கூடிய வரனுடைய உத்தியோகம் தொழிலாக இருந்தாலும் சரி, நம்ம அப்பா அம்மா சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அது எந்த விஷயமா இருந்தாலும் வரையறைன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுதான் விதி.
ஓகே, அந்த லிமிட் வரைக்கும் தான் நம்மளால பண்ண முடியும்.
ஆமா, சரி. அப்போ அதுல நல்லது கெட்டது இருக்கும், அதை கைட் பண்ணலாம், ஒரு ஜோதிடர் வந்து கைட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
ஆனா இவங்க விதின்னு இவங்க எதை சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கேட்ட கேள்விதான், பிறப்பிலிருந்து இறப்பு வரை கணிக்க முடியுமான்றது.
ம். இறப்பு வரைக்கும்.
அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸ் உதாரணம் நான் சொல்றேன். எப்படின்னா, உங்க உங்களோட நட்சத்திரம் என்ன?
ஆயில்யம்.
ஆயில்ய நட்சத்திரம், சிறப்பு. ஓகே, இப்போ ஆயில்ய நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, டெக்னிக்கலா நீங்க பிறக்கும் பொழுது புதன் தசை. எந்த பாதம் தெரியுமா?
தெரியல.
தெரியாது. சரி, இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஆயில்ய நட்சத்திரம் ஒரு ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் இருக்கீங்கன்னு வச்சுப்போம்.
கடைசி பாதம்னு நினைக்கிறேன்.
நாலாம் பாதமா நீங்க?
நாலாம் பாதம்.
சரி, இருந்துட்டு போகுது. ஆயில்ய நட்சத்திரம் நீங்க நாலாம் பாதம். அப்போ புதன் தசை வந்து ஒரு பதினேழு வருஷம், ஓகேங்களா?
ம்.
அப்போ அந்த பதினேழு வருஷத்தை நீங்க நாலா பிரிச்சிங்கன்னா நாலே கால் நாலே கால் நாலே கால் வருஷம் ஒரு பாதத்துக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. சும்மா நான் ஒரு தோராய கணக்கு தான் சொல்றேன், துல்லியமா இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். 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 ம்.
அப்போ நீங்க பிறக்கும் பொழுது ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்திருக்கீங்க. நாலுல இருந்து நாலே கால் வருஷம், அதிகபட்சம் நாலரை வருஷத்துக்குள்ள உங்களுக்கு வந்து என்ன தசை போயிருக்கு? புதன் தசை போயிருக்கு.
ம்.
இந்த புதன் தசை முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு கேது தசை, அந்த ஆர்டர் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த தசையினுடைய ஆர்டரும் நம்மளுடைய இருபத்தேழு நட்சத்திரத்தினுடைய ஆர்டரும் ஒண்ணு.
ஓகே.
அந்த நட்சத்திரத்தினுடைய ஆர்டர்ல தான் நமக்கு தசா புத்தி வருது.
ம்.
விம்சோத்திரி தசைன்னு சொல்றாங்க, நம்ம அதை தான் ஃபாலோ பண்றோம்.
ம். ம்.
அது இல்லாம பல தசா முறைகள் இருக்குது, அது வேற. நம்ம ஃபாலோ பண்றது அந்த தசை தான்.
ம்.
கேது தசை எத்தனை வருஷம்? ஏழு வருஷம், ஓகேங்களா?
ம்.
அதுக்கப்புறமா சுக்கிர தசை, சுக்கிர தசை எத்தனை வருஷம்? இருபது வருஷம், ஓகேங்களா?
ம்.
அப்போ ஃபர்ஸ்ட் பிறக்கும் பிறந்ததுலேருந்து நாலு நாலே கால் வயசு வரைக்கும் புதன் தசை, அதுக்கப்புறம் அதுலேருந்து ஏழு வயசு பதினோரு வயசு வரைக்கும் பதினொன்னே கால் வயசு வரைக்கும் உங்களுக்கு கேது தசை.
ம். ம். ம்.
பதினொன்னே கால் வயசுலேருந்து முப்பத்தி ஒன்னே கால் வயசு வரைக்கும் உங்களுக்கு எந்த தசை? சுக்கிர தசை.
சுக்கிர தசை.
அப்புறம் அதுக்கப்புறம் சூரிய தசை. இப்படி உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக தசை நூற்றி இருபது வருஷம் பிரிஞ்சு போகுமா?
ம்.
இதுல என்ன ஒரு ட்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தசைக்குள்ளேயும் புத்தி இருக்கும்.
ம்.
அதான் தசா புத்தி நம்ம சொல்றோம் இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
அந்த புத்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தசைக்குள்ளேயே எல்லா கிரகத்தோட புத்தியும் வந்துடும்.
ம்.
கேது தசைக்குள்ளேயும் எல்லா கேது தசையில ஆரம்ப புத்தி கேது புத்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, அப்படி ஆரம்பிச்சு எல்லா புத்தியும் வந்துடும்.
ம். ம். ஓகே.
சுக்கிர தசைக்குள்ளேயே எல்லா புத்தியும் வரும்.
ம். ம்.
அப்போ டெக்னிக்கலா என்ன அர்த்தம்? ஒரு தசைக்குள்ளேயே எல்லா புத்தியும் வந்துடுது.
எல்லாமே வந்துருது. ஓகே.
புத்திக்குள்ள அந்தரம்னு ஒண்ணு இருக்குது, சப் பீரியடு, சப் பீரியடுக்கு சப் சப் பீரியட், ஓகேங்களா?
ம். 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 ம்.
அது வந்து ஒரு புத்திக்குள்ளேயே எல்லா அந்தரமும் வந்துடும்.
ம். ஓ!
அப்போ இப்ப நீங்க சொல்லுங்க, எல்லா கிரகத்தோடைய புத்தியும் ஒரு தசைக்குள்ள வந்துடுது, ஒரு புத்திக்குள்ள எல்லா கிரகத்துடைய அந்தரமும் வந்து விடுகின்றது அப்படின்னா டெக்னிக்கலா என்ன அர்த்தம்?
ம். ம்.
எல்லா பாவமும் வந்துடுதுல. அப்போ அப்போ சரி, அப்போ என் கேள்வி என்னன்னா, இன்னைக்கும் நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு ஆகியும் கல்யாணம் ஆகாம வயசாகி இறந்து போறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
இவங்க கல்யாணத்துக்கு என்னென்னலாம் பாவம் சொல்லுவாங்க? ஒன்னாம் பாவம், ஏழாம் பாவம், ஏழாம் பாவம் கல்யாணத்துக்கு, ஓகேங்களா?
ம். ஆமா, ஆமா.
லக்னமும் கல்யாணத்துக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த ஒன்று ஏழு தசை நடக்கணும், ஒன்று ஏழு புத்தி நடக்கணும்பாங்க.
ம். ம். ம்.
இது இல்லாம கல்யாணத்துக்கு சப்போர்ட் பண்ற பாவங்கள் என்னென்ன பாவம்னா, ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானம், ஓகேங்களா?
ம். ம். ம்.
எட்டாம் பாவம் அதாவது ஏழுக்கு ரெண்டு, ரெண்டு எட்டு, ஓகேங்களா?
ம். ம்.
இப்போ இதுலேயே நாலு பாவம் வந்துருச்சு, ஒன்று ஏழு ரெண்டு எட்டு.
ம். ம்.
இது இல்லாம அஞ்சாம் பாவம், ஓகேங்களா, கல்யாணத்துக்கு சப்போர்ட் பண்ணும்.
ம்.
லாபம் பதினோராம் பாவம் கல்யாணத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அப்ப இத்தனை பாவம் கல்யாணத்துக்கு சப்போர்ட் பண்ணுது, நாலாம் பாவமும் சப்போர்ட் பண்ணும்.
ம். ஆனா அவ நீங்க சொல்ற மாதிரி அவங்க வாழ்நாள்ல இதெல்லாம் கண்டிப்பா வரும்.
ஆ அப்போ அவங்களுடைய வாழ்நாள்ல கரெக்டா இப்பதான் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க.
ம்.
ஒரு தசைக்குள்ளேயே இந்த எல்லா பாவமும் வந்துருச்சுல்ல.
ம். வந்துரும், வந்துரும். ஆமா.
அப்போ ஒவ்வொரு தசைக்குள்ளேயும் ஒவ்வொரு புத்திக்குள்ளேயும் அவங்களுக்கு எல்லா பாவமும் நடந்துட்டு தான் இருக்குது.
ம். ம். ம்.
நான் என்ன எனக்கு என்ன கேள்வினா, இவ்வளவு தடவை அவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி புத்தி வருது, ரெண்டாம் அதிபதி அந்தரம் வருது, ஏழாம் அதிபதி தசை புத்தி அந்தரம் வருது, எல்லாம் கிராஸ் ஆகுதுல.
ம்.
ஏன் ஒரு ரெண்டாம் பாவத்தினுடைய, ஏழாம் பாவத்தினுடைய, அஞ்சாம் பாவத்தினுடைய, பதினோராம் பாவத்தினுடைய புத்தியில யாராச்சும் ஒருத்தர் கூட ஏன் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல?
ம். பண்ணல. ஓகே. ம்.
அப்போ இதுல இருந்து ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம். என்ன புரிஞ்சுக்கலாம்னா, தசா புத்தி ஒரு நிகழ்வு நடக்குமா நடக்காதா என்பதை சொல்லாது.
ம்.
கரெக்டு தானா?
ஓகே.
தசா புத்தி பிரகாரம் ஒருத்தருக்கு ஒரு நிகழ்வு நடக்கணும்னா பன்னெண்டு பாவமும் நடக்கணும் அவருக்கு.
ம். ம்.
இன்னைக்கும் கடனே வாங்காதவங்க இருக்கிறாங்க, கரெக்டா?
ம். ஆமா, ஆமா.
அப்போ ஆறாம் அதிபதியினுடைய தசை புத்தி அந்தரம் எல்லா புத்திலையும் வந்துருமே, எல்லா தசையிலுமே வந்துருமே, கரெக்டு தானே?
வருது. ஆமா. ம். ம். ம்.
அப்போ இங்க கேள்வி எங்க, நம்ம கேள்வி யா எங்க திருப்பணும்? பிறப்பு ஜாதகத்துக்கு தான் திருப்பணும்.
ம்.
பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து தான் ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகிறதும் ஆகாம இருக்கிறதும்.
ஆகாததும். ம்.
ஆனா இதுல ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிறப்பு ஜாதகத்துல இவருக்கு கண்டிப்பா திருமணம் ஆகும், இல்ல இவருக்கு திருமணமே கிடையாது அப்படின்னு ஒரு விதி கிடையாது.
ம். ஓ!
ஒரு விதி கிடையாது. வெறும் திருமணத்துக்கு மட்டும் இல்ல, குழந்தை குழந்தை பேருக்கும் கிடையாது, தொழிலுக்கு கிடையாது, பொருளாதாரத்துக்கு கிடையாது, எதுக்குமே கிடையாது.
ம். ம். குழந்தை பாக்கியம். ம். ஓ!
அப்போ இன்னைக்கு நீங்க ஜோதிடம்னு சொல்றதுக்கான அடித்தளம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது எதை பேஸ் பண்ணியிருக்கு?
ம்.
ப்ரெடிக்ஷனை பேஸ் பண்ணியிருக்கு. அப்ப அந்த ப்ரெடிக்ஷனுக்கான பேஸே இல்லையே, கரெக்டு தானே?
ம். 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 ம்.
ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல நிகழ்வும் உண்டு, கெட்ட நிகழ்வும் உண்டு.
ம். ஆமா.
ஜெயிலுக்கு போறதெல்லாம் கெட்ட நிகழ்வு.
ம்.
ஆறு எட்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டெல்லாம் கெட்ட ஸ்தானம் இவங்க தான் சொல்றாங்க.
ம். ம்.
நம்ம ஜோதிடத்துல விதி இருக்கு, ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம் மறைவு ஸ்தானம்னு இருக்கு.
ம்.
அப்ப ஆறாம் அதிபதி திசையோ எட்டாம் அதிபதி திசையோ பன்னிரெண்டாம் அதிபதி திசையோ வந்தா ஒவ்வொரு தசையிலையும் ஆறாம் அதிபதி புத்தி, எட்டாம் அதிபதி புத்தி, பன்னிரெண்டாம் அதிபதி புத்தி வந்துரும்.
ம்.
வந்துருமா?
ம். ஆமா.
அப்ப எல்லா திசையிலையுமே ஆறு எட்டு பன்னிரெண்டு ஜெயிலுக்குள்ளதான் உட்காந்துருக்கணும், ஹாஸ்பிட்டல்ல தான் உட்காந்துருக்கணும், ஹவுஸ் அரெஸ்ட் ஆகி தான் உட்காந்துருக்கணும், ஓகேங்களா?
ம்.
இல்ல பேங்க்ல தான் போய் கடன் கேட்டு உட்காந்துட்டு இருக்கணும்.
ம். ம். ம்.
ஆ, அப்போ போலீஸ் ஸ்டேஷனையே பார்க்காத ஆட்கள், பேங்க்குக்கே கடனுக்கு போகாத ஆட்கள், கிரெடிட் கார்டுனா என்னன்னே தெரியாத ஆட்கள், ஓகேங்களா?
ஆமா. இருக்காருங்க.
நோயினா என்னன்னே தெரியாம வாழ்றவங்க, வம்பு வழக்குக்கே போகாத ஆட்கள், இவங்க யாருக்குமே வந்து இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு வேலையே செய்யலையா?
ஒவ்வொரு திசையிலையும் ஒவ்வொரு புத்திலையும் ஆறு எட்டு பன்னிரெண்டு நடக்குதுல்ல.
ஆமா, ஆமா.
அப்போ வேலை செய்யணும்ல, வேலையே செய்யலையா என்ன கேள்வி வருதா?
ம். ம்.
அப்போ பிறப்பு ஜாதகத்திலேயே எழுதப்பட்டிருக்கணும், இவங்க ஜெயிலுக்கு போவாங்க, இவங்க சிறையை சந்திப்பாங்க, கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கணும்.
ம், ம். ம்.
அதுக்கு விதி இருக்கானா? விதி இல்லை,
ஓ!
விதி கிடையாது, இன்னி வரைக்கும் கிடையாது.
ம், ம்.
கணித விதி கிடையாது.
ஓகே.
குறி சொல்றதுல வேணா சொல்லலாம்.
ம்.
சொல்லுவாங்க இல்லையா, நான் உட்காந்து தவம் புரிஞ்சேன், எனக்கு வந்து சித்தர் அருள் புரிஞ்சாரு, இல்லை நான் ஒரு உபாசனை தெய்வத்தை தெய்வத்தை வணங்குகின்றேன், அதன் மூலியமா எனக்கு சில மெசேஜஸ் எனக்கு காதுல வருது, நான் அதை சொல்றேன், அப்படி வேணா சொல்லிக்கலாம்.
ம். ம்.
ஆனா கணிதத்தில் அதற்கு வழி இல்லை.
ம்ஹ்ம். ஓகே. அப்ப நம்மளோட பிறப்பு என்ன, இறப்பு என்னன்றத நம்மளால கணிக்க முடியாது, அவங்களோட ஜனன ஜாதகத்த வைத்து.
இல்லைங்கம்மா, இன்னைக்கு கூட நீங்க வந்து பிறந்த குழந்தைக்கு நீங்க ஜாதகம் எழுத சொன்னீங்கன்னா யாரும் எழுத மாட்டாங்க.
எழுத மாட்டாங்க. ஆமா.
அது ஏன் என்னைக்காச்சும் நம்ம தெரியுமா? நம்ம என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா?
இல்ல ஒரு வயசாவது ஆகட்டும், வெயிட் பண்ணி எழுதலாம்.
ஒரு வயசுக்குள்ள அந்த குழந்தை இறந்துருச்சுன்னா இவங்க ஜாதகம் எழுதுனது பொய்யாயிடுமே.
ம்.
ஜாதகம் எழுதுனா எப்படி எழுதணும்? நம்ம ஆட்கள் என்ன சொல்லுவாங்க, நீங்க ஜாதகத்திலேயே ப்ரெடிக்ஷன் எழுதி கொடுங்கன்னு கேட்பாங்க, தசாபுத்தி எழுதுங்கன்னு கேட்பாங்க.
ஆமா. ம்.
தசாபுத்தி எது வரைக்கும் எழுதுவாங்க? தோராயிரமா ஒரு அறுபது வயசு எழுபது வயசு வரைக்குமாவது தசாபுத்தி எழுதணும்.
ஆமா, ஆமா. போடுவாங்க.
சரிப்பா இவங்க எழுதிட்டாங்க, எழுதிட்டு இன்னென்ன வயசுல இவங்களுக்கு திருமணம் நடக்கும், இன்னென்ன வயசுல இவங்களுக்கு தொழில் கிடைக்கும்லாம் எழுதிட்டாங்க.
ம். ம்.
ஒருவேளை அந்த குழந்தை ஒரு அசம்பாவிதமாக ஒரு வயசுக்குள்ளேயே அந்த குழந்தை தவறிடுச்சுன்னா, இல்லை அஞ்சு வயசுல அந்த குழந்தை தவறிடுச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம்?
ம். ம். ம்.
ஒரு கோபம் வரும். என்ன வரும்?
நிச்சயமா. ஜாதகம் கணிச்சும்
இந்த இந்த ஜாதகத்துல இவ்வளோ வருஷம்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தாங்க, அந்த குழந்தை போய் சட்டையை பிடிச்சிட மாட்டோம். ஓகேங்களா? அப்போ பிறந்த குழந்தைக்கு முதல்ல ஆயுளை கணிக்கணும்.
ம்.
யாருமே கணிக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் கணிக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஏன் பயப்படுவாங்கன்னா, ஒருவேளை ஆயுளை கணிச்சு அந்த ஆயுசு வரைக்கும் அந்த குழந்தை வாழலைன்னா
ம்.
சட்டை பிடிச்சிடுவாங்களே வந்து.
கரெக்ட்.
நீங்க டாக்குமெண்ட் பண்ணணும், எனக்கு எழுதி கொடுங்கன்னா யாரும் எழுதி கொடுக்க மாட்டார்கள். ஓகேங்களா?
ம்.
வாய் வழியா யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை அதை ஒரு ஜோதிடர் தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அது நீங்களும் சொல்லலாம்.
ம்.
நடந்தே தீரும், எழுதப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னாதான் அதற்கு பேர் ப்ரெடிக்ஷன்.
ம்.
நடக்கலாம், நடக்காததும் போலாம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் அசம்ஷன். அதற்கு கணிதம் தேவையில்லை.
ம்.
ஓகேங்களா? அதுக்கு நீங்க நார்மல் அஸ்ட்ராலஜி விட்டுடலாமே, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகலாமே. நாங்க நாங்க ப்ரெடிக்ஷனே இல்லைன்னு தானே சொல்றோம்.
ம்.
ஓகே தானுங்களே? இப்போ நம்ம வந்து நம்ம வந்து வெறும் வழிகாட்டுதல் மட்டும்தான். இப்போ நம்ம கிட்ட வரவங்களுக்கு இன்னென்ன துறை சார்ந்து இன்னென்ன விஷயத்தை சார்ந்து செயல்படுங்க, நடக்கும்.
இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கக்கூடாது.
ஓகேங்களா? பண்றது பண்ணாது உங்க கையில.
ம்.
கரெக்டு தானே? இப்போ ஒரு ஒரு பையனுக்கு மருத்துவத்துறைக்குள்ள நுழையறதுக்கான அனுமதி இருக்கு.
ம்.
ஜாதகத்தை பார்த்து நம்ம குறிச்சு கொடுக்குறோம், இன்னென்ன ஃபீல்டை படிக்க சொல்லுங்கட்டுன்னு. ஆனா ஒழுங்கா படிக்கிறது படிக்காத யார் கையில இருக்கு?
ஆமா. அந்த பையன் கையில தான் இருக்கு.
அந்த நபர் கையில தான் இருக்குது. அந்த நபர் தன்னுடைய தவறான சவ சவகாசத்தால, கெட்ட பழக்க வழக்கத்தால சீரழிந்து டிகிரி ஒழுங்கா முடிக்காம இருக்கிறாரு. இதுக்கு நீங்க ஜாதகத்தை எப்படி குறை சொல்ல முடியும்?
ஸோ அப்போ ஜாதகம் அப்படின்றத நம்ம எதுக்காக பயன்படுத்தணும்னா, நாம் மேன்மைப்படுவதற்கு, நமக்கான சிறந்த பாதையை தெரிந்து கொண்டு அதில் பயணிப்பதற்கு நம்ம வந்து ஜாதகத்தை பயன்படுத்தலாம். நமக்கான சிறந்த பாதை எதுன்னு தெரிஞ்சு அதுல பயணிக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டியாக நம்ம ஜாதகத்தை, ஒரு கலங்கரை விளக்காக நம்ம ஜாதகத்தை பயன்படுத்திக்கலாம்.
ம். பயன்படுது.
அதுக்கு பதிலா நம்ம எல்லா தப்பையும் பண்ணிட்டு அந்த பழியை போடுறதுக்கு ஒரு ஒரு சாட்சியாக நம்ம ஜாதகத்தை பயன்படுத்தக்கூடாது.
ம்.
ஒரு சாக்காக நம்ம ஹாரோஸ்கோப்பை பயன்படுத்தக்கூடாதுல்ல.
யூஸ் பண்ணக்கூடாது.
இங்க வந்து என்ன நடக்குதுன்னா, இவங்க தப்பு பண்ணிடுறாங்க, இவங்க பண்ற தப்புக்கான பழியெல்லாம் ஜாதகம் சுமக்குது.
ஓகே. ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம கட்டுப்பாட்டை மீறி ஒரு விஷயம் நடக்கும்போது அதுக்கு ஜாதகம் தான் காரணம்னு வந்துடுறாங்க.
ம்.
ஓகேங்களா? நம்ம கட்டுப்பாட்டுக்கு மீறி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது விதி கிடையாது, அது கதி.
ம்.
நான் ஏற்கனவே சொன்னது போல நீங்க கதியை ஜாதகத்தில் தெரிந்து கொள்ள முடியாது, விதியை மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடியும்.
சொன்னீங்க. ஆமா. ம்.
விதின்றது வெறும் விதிகள், நீங்கள் நல்லாக நல்ல நன்றாக வாழ்வதற்கான விதிகள்.
ம். ஓகே.
அதை தெரிஞ்சுக்கிட்டு முன்னேற்ற பாதையில தாராளமாக பயணிக்கலாம்.
போய் ரொம்ப ஒரு அருமையான தெளிவான தகவலாக இருந்தது சார். டிஎன்ஏ அஸ்ட்ராலஜினா என்ன, இதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணலாம், மதி விதி கதி அப்படின்னா என்னன்றதையும் சொன்னீங்க, அதை நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் லைஃப்பில் அப்படின்றதும் சொன்னீங்க. நல்ல தகவல், நன்றி.
நன்றி.